நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகா அமைந்துள்ளது. தேயிலை தோட்டங்கள், புல்வெளிகள், அடர்த்தியான வனம், அதனை ஒட்டி கிராம மக்கள் என பசுமை சூழலில் அமைந்துள்ள இந்த பகுதியில் தற்போது பருவமழை துவங்கியுள்ளதால் பல்வேறு வகையான வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் இடம்பெயர்ந்து வர துவங்கியுள்ளது. இதில் பார்வையாளர்களை கவரும் வகையில் வண்ணத்துப் பூச்சிகள் அதிக அளவில் பூக்களில் மகரந்த சேர்க்கையில் ஈடுபட துவங்கியுள்ளன. இதில் பந்தலூர் பகுதியில் தற்போது ஒவ்வொரு பூச்செடியிலும் கொத்து கொத்தாக நீலப்புலி வகை வண்ணத்துப் பூச்சிகள் உலா வருவது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. தமிழகத்தில் 328 வகையான வண்ணத்துப் பூச்சிகள் உள்ளதுடன் புலிகள் வகை வண்ணத்துப் பூச்சிகளில் 6 வகை உள்ளது. இதில் நீல புலிகள் வகை வண்ணத்துப் பூச்சிகள் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவில் கூட்டம் கூட்டமாக வருவதை இந்த வழியாக வந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் மக்களும் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து வருகின்றனர்.
கடந்த சில வாரங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் சரி, தமிழகத்திலும் சரி, பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல நல்ல மழை பெய்திருக்கு. இந்த மழை பெய்ததுனால தாவரங்கள் வந்து நல்ல சிறப்பாக வளர்ந்துருக்கு. இதில் குறிப்பாக கூடலூர் பகுதிகளில் அதிக அளவாக நீலப்புலி, கருநீலப்புலி அப்படின்னு சொல்லக்கூடிய blue tiger, dark blue tiger வண்ணத்து பூச்சிகள் வந்து அதிக அளவாக பார்க்க முடியுது. இது குறிப்பாக இந்த மழைக்கு அப்புறமா இந்த வண்ணத்து பூச்சிகள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பார்க்கக்கூடிய 328 வகையான வண்ணத்து பூச்சிகளில் அதிக வண்ணத்து பூச்சிகளை இப்போ நம்ம இந்த மான்சூன் மழைக்கு அப்புறமாக நம்ம பார்க்க முடியும். டைகர் வகை வண்ணத்து பூச்சிகளை தமிழகத்தில் மட்டும் ஒரு 6 வகையான டைகர் இருக்கு. Blue tiger, dark blue tiger, Nilgiri tiger, striped tiger, plain tiger and glossy tiger அப்படின்னு. இது மட்டும் இல்லாம மில்க் வீடு வகையை சார்ந்த மற்ற வண்ணத்து பூச்சிகளும் நம்ம அதிக அளவாக இந்த மாதிரி ஒரே தாவரத்துல அதிகமாக பார்க்க முடியும். குறிப்பாக இந்த ஹீலியோட்ராஃபியம் இண்டியம் அப்படிங்கிற இந்த தேள் கொடுக்க செடியில இந்த மில்க்வீடு வண்ணத்து பூச்சிகள் அதிக அளவாக நம்மளால பார்க்க முடியும். இன்னும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் நமக்கு வந்து தமிழகம் முழுவதுமே அதிக அளவான வண்ணத்து பூச்சிகளை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
கோடை காலங்களில் வனப்பகுதிகள் காட்டுத்தீயில் அழிந்து விடுவதால் இதுபோன்ற பல அரிய வகை பறவைகள் மற்றும் பூச்சி வகைகள் அழிந்து வரும் நிலையில் தற்போது வண்ணத்துப் பூச்சிகள் அதிக அளவில் வர துவங்கியுள்ளது பசுமையின் வளர்ச்சியை வெளிக்காட்டுவதாக அமைந்துள்ளது. எனவே வரும் தலைமுறையினர் இதுபோன்ற வண்ணத்துப் பூச்சிகளை பாதுகாக்கும் வகையில் வனங்களை முதலில் பாதுகாப்பாக வைக்க முன்வர வேண்டியது அவசியமாகும்.